liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் முழு சங்கியை போல செயல்படுவதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு அந்த கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளரான ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் வெளியேறி இருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது எப்படி பார்க்குறோன்னு சொல்கிறத விட, அவர் வந்து சினிமாவில் பல கேரக்டர் வச்சு நடிச்சிருக்கலாம். அந்த நடிப்பை வச்சு மக்கள்கிட்ட வந்து நம்ம எது வேணாலும் சொன்னால் மக்கள் வந்து ஏமாந்துருவாங்க அப்படின்ற ஒரு தாட்டு ஒரு பக்கம். இவர் வந்து பிஜேபியின் கைக்கூலின்றது தமிழக மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச கதை கூட. ஆனால் தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்த்து பெரியாரை அவதூறாக பேசுறது, அண்ணல் அம்பேத்கர் அவதூறாக பேசுறது வந்து இந்த இந்த கும்பல், அதாவது பிஜேபி சேர்ந்த ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு இது வாடிக்கையாக போயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழக மக்கள் வந்து இவங்களை வந்து புறக்கணிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை இதுலேருந்து இவரை எப்படி தன்னை வந்து உயர்த்திக்கணுன்றதுக்கு யாரை கையில் எடுக்கலான்றதுக்காக அண்ணல் அம்பேத்கரை கையில் எடுக்கிறாங்க, தந்தை பெரியாரை கையில் எடுக்கிறாங்க. இது ஒரு நாளும் தமிழக மக்களும் தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பெண்கள் சார்பாக சொல்கிற சீமான் இல்லைங்க. அவர் யாருக்கு சீமான்? அவர் பேர் சைமன். அவர் வந்து சீமான்லாம் சொல்லவே கூடாது. அவங்க ஒய்ஃபுக்கான அவர் சீமானாக இருக்கலாம், ஆனால் அவர் சங்கி சைமன்றதான் தமிழகத்து பெண்களோட குரலாக நான் இப்போ உங்ககிட்ட பதிவிடுறேன்.
சீமான் வந்து சங்கிலாம் சொல்ல முடியாது, அவர் தமிழர் தான். ஆனால் அவர் மூளை தான் வந்து சங்கி மாதிரி வேலை செய்யுது. ஏன்னு சொன்னால் காது இருக்கிறதுல படிப்பு, உயர் படிப்பு, கல்வி, உயர் படிப்புனா விஞ்ஞானம், எம்பிபிஎஸ் எல்லாமே இது உயர்ந்த கல்வி. இந்த அறிவு நல்ல அறிவு. இதில் இருக்கிறது குலதெய்வம் கும்பிட்ற அறிவு. எப்பமா குலதெய்வம்னா ஊரில் போய் கும்பிட்றது, அது பட்டிக்காட்டான் கும்பிட்றது. அப்போ பட்டிக்காட்டான் தான் அந்த மாதிரி பேசின்னு இருப்பான். சீமான்லாம் அறிவாளி பேச மாட்டான்.
ஐயா, சீமான் அவர்கள் வந்து ஒரு பீஸ் போகிற பல்பு இனிமேலுக்கு எங்கே போனாலும் எரியாது, எரியறதுக்கான சான்ஸுகளே கிடையாது. அந்த பல்புள்ள இழைகள்லாம் அவிஞ்சு போச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதோ பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். கிராம மக்கள் பகுதியில் ஒவ்வொரு கிராமத்துலையும் போய் பேச சொல்லுவாங்களே அவரை. கிராம பகுதியில் கிராமத்தில் போய் பெரியாரை பற்றி இழிவாக கேவலமாக பேச சொல்லுங்க. என்னம்மா, டாக்டர் அம்பேத்கர் சட்டம் கொண்டுட்டு வந்தார். அதை நடைமுறையில் கொண்டு வர்றதுக்கு அப்பயே உரிமைக்காக போராட சொன்னவர் பெரியார். அவரை பற்றி இவர் சொல்கிறாருன்னா இவர் படித்த எந்த அளவுக்கு இவர் படித்தார், எந்த அளவுக்கு தத்துவங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு, அதெல்லாம் புரியல. எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு இடத்துல அடமானம் வச்சுட்டார். அந்த அடமானத்துலேருந்து தப்பிக்க முடியாது. சுடுகாட்டை போகிற வரைக்கும் அந்த அடமானத்தில் தான் இவர் இருக்கணும். அதான் உண்மை.
யார்கிட்ட அந்த அடமானத்தை
அந்த அடமானம் இருக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. அவர் யார்கிட்ட கைக்கூறியா எடுபடியா இருக்காரோ, தாய் நாட்டை அந்நிய தாய் நாட்டை அந்நியனுக்கு விலை பேசும் துரோகிகளுடைய இடத்துல சரண்டர் ஆகி போட்டார். இதான் உண்மை.
உண்மைதான்மா, சங் பரிவாரம் பின்னணியிலே இருக்குது. இப்போ இந்த நீங்கள் என்ன க- நான் ஒரு பிராமின் இருக்காங்களே, அவங்க தூண்டி விட்டு தான் வேலையை பார்ப்பாங்க. அது நல்லது செய்ய மாட்டாங்க, அவங்களும் சாதகமாக பண்ணிக்குவாங்க. அதுதான் சீமான் சொல்லி கொடுத்து செய்கிறார். சீமான பணம் பேக்ரவுண்டில் வருது, அதை வச்சு அவர் விளையாடு. இன்றைக்கும் சொல்கிறேன், தமிழ்நாடு அரசியல் வந்தால் அவர் நிலைத்து நிற்கலாம். தமிழ்நாடு மக்கள் போய் சிந்திக்கணும். ஈழத்தை பற்றி பேச பிரபாகரன் முன்னாடி இருந்தார், அவர் இறந்துட்டார், அவர் முடிஞ்சு போன கதை. அதை பற்றி பேசி போய் தமிழ்நாடு ஒன்றே ஆக போகிறதில்ல. தமிழ்நாடு என்ன செய்ய போகிற, என்ன குறைபாடு இருக்குது, அதை கொண்டு வந்து செயல்படுங்க. அதான் நல்லது சீமானுக்கு. என்ன தேவையில்ல பேசணும் பேச பெரியார் பற்றி பேசலாமா? இறந்துட்டார், முதல்ல இறந்தவரை பற்றி பேசக்கூடாது. என்னை பொறுத்தவரையிலையும் ஒரு பெரியவர் நூற்றி பதினெட்டு நூற்றி இருபது வயசு என்னை கொண்டாடி இருக்கோம், அவரை பற்றி பேசலாமா சொல்லுங்கள்? ம் தவறான கலைஞரும் பேசக்கூடாது, இறந்துட்டார். எம்ஜிஆரும் இறந்துட்டார், ஜெயலலிதாமா இறந்துட்டாங்க, அதெல்லாம் பேசக்கூடாது. இப்போ இருக்கிறவங்களை பற்றி பேசலாம், அது முதலமைச்சர் கூட பேசக்கூடாது, தவறு. அடுத்த ஆளை பேசுகிறோம், பார்ட்டி அளவு பேச பேசுகிறோம். ஆனால் சீமான் வந்து தரக்குறைவாக பேசுகிறாரு, எனக்கே பிடிக்கல. அசிங்கமான வார்த்தைலாம் பயன்படுத்துகிறாரு. நாங்களாம் பயன்படுத்தக்கூடாது, நாங்களும் பயன்படுத்த, நாங்கள் வயசானவங்க பண்ணக்கூடாது. அவர் ஒரு அரசியல் தலைவராக இருக்குது, பண்ணக்கூடாது. எல்லாம் சங் சங் பரிவார் கூட தான் போயிட்டு இருக்காரு இப்போ.
இன்றைக்கி தொடர்ந்து அவர் சங்கிகளுக்காக தான் இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கார் என்பதை தொடர்ந்து தெரிகிறது. அது மாத்திரமில்லை, எந்த திராவிடம், எந்த தமிழம், எந்த தமிழினம் பற்றியெல்லாம் வந்து இவர் பேசுகிறாரோ, எந்த தமிழர்களை பற்றி தந்தை பெரியாரை தவிர்த்து விட்டு தமிழ் பேச முடியுமா? தந்தை பெரியாரை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டுக்கோ தமிழ் தமிழ் மக்களுக்கோ வந்து அவர் இல்லாமல் ஒரு இதிகாசம் இருக்க முடியுமா? பெரியார் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளராக இருந்த காலத்திலும் சரி, அவர் திராவிட கட்சி ஆரம்பித்த காலத்திலும் சரி, திராவிட கழகம் ஆரம்பித்ததுலேருந்தும் சரி, ஆனால் இன்றைக்கி தமிழர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக அதிகம் கொடுத்து குறிப்பாக பெண்களுடைய தலை நிமிர்ந்து நடக்கணும்னு சொன்ன ஒரே தலைவன் வந்து தந்தை பெரியார் தானே. அது யாராலையும் மறுக்க முடியாதுல்ல. ஆனால் இன்றைக்கி தந்தை பெரியாருக்கு எதிராக அவர் பேசுகிறாரு. அப்போது அவர் கட்சியிலேருந்து போனவர் எதனால் போகிறாரு? அப்போ தமிழ் மக்கள் மீது இவருக்கு உணர்வு கிடையாது. எந்த பிரகா பிரபாகரனை பற்றி பேசுகிறாரோ அந்த பிரபாகரனுக்கு இவருக்கு தொடர்பு இல்லைன்னு தானே இப்போ வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் பூரா. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அவர் தமிழுக்காக இல்லை, முழுக்க முழுக்க அந்த சங்கிகளுடைய கூட்டத்துக்கு, குறிப்பாக பிஜேபிக்கு பின்னால் தான் அவர் போய் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு இதுதான் நிதர்சனமான உண்மை.
சன் பரிவாருக்கு சீமான் போயிட்டாருன்றீங்களா? அந்த மாதிரி தான் பேசிக்கின்னு வராரு. அப்படிதான் நினைக்கிறேன் நானும் கூட. எனக்கா ரொம்ப வீரியமாக பேசின்னு இருந்தார், இப்போ அப்படியே வேறு மாதிரி பேசுகிறார், மாற்றி பேசுகிறார். பெரியாரை வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஒரு ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்க கூடாது. பெரியாரை வச்சு தான் எல்லாமே அரசியல் பண்ணுறாங்க. பெரியாரை வந்து தாக்கி பேசிட்டு இவர் வளரவே முடியாது சீமான், புரியுதுங்களா? பெரியார் தான் எல்லாருக்குமே முன்னோடி.
அவரை வச்சு தான் எல்லாமே அரசியல் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் மட்டும் ஏன் அவரை வந்து ஆப்போசிட் பண்ணி பேசுகிறாருன்னு வருத்தமாக தான் இருக்குது எங்களுக்கெல்லாம். ஆனால் அது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன். ஈரோடு ஈரோடு எலெக்ஷன் அதில் கூட டெபாசிட் கூட வாங்க மாட்டார். பெரியார் ஊர்லேயே போய் பெரியார் தாக்கி பேசினா யாராவது ஒத்துப்பாங்களா? ஆ, அந்த அளவுக்கு ரொம்ப வீக்காக போயிடுவார் இவர். போன வாட்டி ஒரு நாலு பர்சன்ட் வாங்கினார்னா இந்த வாட்டி ஒரு பர்சன்ட் கூட வாங்க மாட்டார்.
இப்போ லண்டன் போய் ஃபஸ்ட்டு வந்துக்கிறது இப்போ இருக்கிறாரு அவர், நாம் எப்படி சொல்ல, அவர் ஒரு குழப்பத்தை தமிழ்நாட்டில் உண்டு பண்ணுறதுக்காக தான் போய் ஃபஸ்ட்டு வந்துக்கிறாரு. இருக்கிற படிப்பு போதாதுன்னு. அவர் என்னன்னாலும் படிக்கட்டும், நாங்கள் தமிழர்கள் இருக்குல்ல, நாங்கள் எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் அடி முட்டாள்தன்மை எங்களுடைய அறி அறிவு ஒன்றும் போயில்லை. சீமா ஆயிரத்தி எட்டு சீமா வட்டம், ஆயிரத்தி எட்டு அண்ணாமலை வட்டம், தமிழ் உணர்வு மங்காது. ஏன்னா பக்கத்தில் திருவள்ளூர் இருக்கிறாரு, அம்பேத்கர் இருக்கிறாரு. சரியா?
அவர் சங்கீதம் ஆகிட்டாருங்களே, எப்போ முழு சங்கி முதலே ஆகிட்டாருங்க. பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணிக்கிறார் அவர். தமிழ்நாட்டை பற்றி அவர் கவலையே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை பற்றி தான் அவர் பேசணும், அவர் பேசவே கிடையாது. ம பேசினா ஈழத்தை பற்றி பேசுவார், இல்லை பிஜேபி பற்றி பேசிக்கிறார். இப்போ சங்கிகள் தான் சப்போர்ட் அவர். வேற என்ன கேள்வி கேட்குறீங்க? உண்மை தானே? நடவம் அப்படி தான் நடக்குது. எல்லாம் பெரியார் வந்து பெரியார் இருக்கிறது தமிழ்நாடு இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குமா? பெரியார்லாம் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பெரியார் தான் காரணம். ஆனால் பெரியார் பிஜேபிக்கு பிடிக்காது, சங்கிகளுக்கு தேவையில்லை. அதால் இவரை தூண்டி விடுறாங்க. யாரை? சீமானு தூண்டி விடுறாங்க. சீமானு அரசியலே பண்ண தெரியல, தமிழ்நாடு அரசியலே தெரியல அவருக்கு. தமிழ் அரசியல் வந்தால் தான் அவர் ஜெயிப்பார். இந்த சங்கியோட போனால் ஜெயிக்க மாட்டார். இந்த மாதிரி டெபாசிட்டே கிடைக்காது ஈரோட்டில்.
சன் பரிவாரரோட வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா எதையும் வந்து நம்ம பார்க்கல, கேட்கல. ஆனாலும் எல்லாருக்குமே சுய சிந்தனை, சுய புத்தின்றது இருக்குது. இப்போ இந்த தமிழக மக்கள் நீ யாரோட மருமகன்றதை வந்து சைமன் யாரோட மருமகன்றது தெரியும். அந்த சைமன் வந்து சினி ஃபீல்டில் சீமானா மாறுறாரு. இவர் யாரோட மருமகன்றதை வந்து தமிழக மக்களுக்கு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு தெரியும், அடிப்படை தொண்டருக்கும் தெரியும் இந்த சைமன் யாருன்ட்டு. ஆனால் சினிமாவில் மக்களை ஏமாற்றுறதுக்காக இவர் வந்து சீமானா மாறுறாரு. சங்கி சைமன் வந்து இப்போ சங்கி சீமானா மாறிட்டாரு. அவர் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு தாங்க சீமான், அவர் வந்து சங்கி சைமன் தான். அந்த சுய புத்தியை வந்து மக்கள்கிட்ட, இது குறிப்பாக தமிழக மக்களை ஏமாத்தணுன்னு எந்த பரிவார கும்பலாக கூட இருக்கட்டுங்க, தமிழக மக்களை அசைச்சு கூட பார்க்க முடியாது.
பேசவே கூடாது. பெரியார் அவதூறாக பேசக்கூடாது. ஏன்னா பெரியார் இயக்கம் தான் இங்கே எல்லாம் எல்லாருமே திராவிட பாரம்பரியம் தான் எல்லாமே இருக்காங்க.
இவர் மட்டும் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து இவ்வளோ பேச்சு பேசினா யாருக்கு ஏற்புடையதாக இருக்கும்? பேசக்கூடாது. அவர் பேசாமல் அரசியல் பண்ணாருன்னா ஓரளவு வளரலாம்.
தந்தை பெரியார் அவர்கள் வந்து தமிழ் தமிழன் வந்து தமிழனுடைய கலாச்சார மரபுகள் எல்லாம் அனைத்தையும் மக்களுக்கு வெளியே கொண்டு வந்தார். அதை சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த தந்தை பெரியார் கொண்டு வந்த கல்வி திட்டத்திலேருந்து அவருடைய வகுப்பு வாரிய உரிமையிலேருந்து எல்லாம் அனுபவிச்சோம். இன்னைக்கு குறை சொல்கிறான். புரியுதா? இது வந்து தமிழன் தமிழ் மண்ணில் பிறந்து தமிழனுக்கே செய்கிற துரோகம். புரியுதாம்மா? அதாவது யா எங்கெங்கேயோ போகிறான், எங்கெங்கேயோ வரான், அவன் சௌகரியத்துக்கு பேசுகிறான். தமிழ்நாட்டில் பெரியார் இல்லைன்னா இந்த இடத்த நான் நிற்க முடியாது. கோயில் உள்ளார இன்றைக்கி மூலாஸ்தானம் வரைக்கும் போகிறேன்னா அதுக்கு தந்தை பெரியார் தான். அதுக்கு முன்னே வழியிலே நிறுத்துருவான், நூறுரூவா நோட்டு இருக்காம்பா. இன்றைக்கி அப்படி கிடையாது. யார் வேணாலும் உள்ளார போகலாம், யார் வேணாலும் சாமியை கும்பிடலாம். ஆனால் வந்து அந்த சீமா கண்டுபிடிக்கிற சாமியை, புரியுதாம்மா? அங்கே இப்போ அது பெரியாரை குறை சொல்கிறதுக்கே தகுதியற்றவன் தான் இன்றைக்கி அவரை தரக்குறைவாக பேசுகிறான்.